மருமகள் மாமனார் கள்ள தொடர்பு விளக்கக்கூடிய சிந்து சமவெளி படத்து மூலமா தமிழ்ல கவர்ச்சி நடிகையா அறிமுகமானவங்க அமலாபால். அதுக்கப்புறமா இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கிய மைனா படத்து மூலமா பிரபலமும் ஆனாங்க. அதுக்கப்புறம் தெய்வ திருமகள், விஐபி, தலைவா, முற்பொழுது முன் கற்பனைகள், பசங்க, அம்மா கணக்கு உள்ளிட்ட பல tamil படங்கள்லயும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள்லயும் நடிச்சாங்க. இது எல்லாமே அமலாபாலுக்கு நட்சத்திர அந்தஸ்தை கொடுத்துச்சு. நடிப்புக்காக பல விருதுகளையும் வாங்கினாங்க. தெய்வ திருமகள் படத்துல நடிச்சிட்டு இருக்கும் போது இயக்குனர் ஏ எல் விஜய அமலாபால் காதலிச்சாங்க. ரெண்டு பேர் வீட்லயும் பேசி கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்குல திருமணமும் ஆச்சு. ரெண்டு வருஷங்கள் ஒன்னா வாழ்ந்ததுக்கு அப்புறம் கருத்து வேறுபாடு காரணமா போன வருஷம் விவாகரத்தும் ஆச்சு. கடந்த பிப்ரவரி மாசம் அமலாபால் சட்டப்படி ஏ எல் விஜய பிரிஞ்சாங்க. இப்போ tamil மலையாள படங்கள்ல தீவிர கவனம் செலுத்திட்டு வராங்க அமலாபால். இவங்க தமிழ்ல விஐபி டூ, திருட்டு பயிலை டூ, ராட்சசன், பாஸ்கர் ஒரு ராஸ்கல் இந்த மாதிரியான tamil படங்கள்லையும் ஜெயராம் கூட மலையாள படத்துலயும் நடிச்சிட்டு வராங்க. எதிர்பாராத விதமா என் வாழ்க்கையில இதெல்லாம் நடந்துருச்சு, என் கணவர் விஜய நான் இப்பவும் விரும்புறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ அமலாபால் அளிச்ச பேட்டியில திருமணங்கிறது முழுசா எல்லாரும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, என் வாழ்க்கையிலும் மீண்டும் திருமணம் நடக்கும், அதுக்கான நேரம் தான் இன்னும் வரல, என் மனசுக்கு பிடிச்சவர் யாருங்கிறத சீக்கிரமே அறிவிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த நபர் யாருங்கிறத தெளிவா சொல்லல. சீக்கிரமே அந்த ரெண்டாவது மாப்பிள்ளை யாருங்கிறதும் தெரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.